Hello friends, Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. தமிழ்ச்செல்வி எடுத்த முடிவில் இங்கே ராஜாங்கம், மோகனா, அப்பத்தான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இங்கே தமிழ்ச்செல்வி என்னதான் முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பதட்டமாகவும் இருந்துச்சு. இங்கே விவாகரத்து விஷயத்தில் இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இங்கே சேதுவே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. தமிழ்ச்செல்வி இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுக்கு பயங்கர சந்தோஷம். அதுவும் இல்லாமல் எல்லாருக்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. அதுவும் சேது மேலே கொஞ்சம் பாசமும் அன்பும் வரணும்னா கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே தமிழ்ச்செல்வி சேதுக்கிட்ட சொல்லியிருப்பாங்க. சேதுவும் தமிழ் தமிழை பார்த்து, தமிழ் நீ எத்தனை நாள்னாலும் எடுத்துக்கோ, நீ எப்போ உனக்கு மனசு மாறுதோ அப்போ என் கூட சேர்ந்து வாழு. இப்போ கூட என்னாச்சு, நீ என் கூட பேசாமல் இரு, ஆனால் நீ இந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டு இல்லை, எனக்கு அது போதும், எனக்கு இதுவே சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவுமே ரொம்பவே டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரூம்லேயே போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே படுக்கிறாங்க. படுக்கிற போது தமிழ்ச்செல்வியை சேது இந்த வீட்டை விட்டு துரத்துற மாதிரி அந்த கனவெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அதை பார்த்ததும் இங்கே அப்பத்தாக்கு கனவுல கூட இது மாதிரிலாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண் விழிச்சிடுறாங்க. உடனே அப்பத்தாக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. என்ன இது நம்ம கனவுல இது மாதிரிலாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாக்கு ரொம்பவே பயமாகவும் பதட்டமாகவும் அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மோகனாவை கூப்பிட்டு, மோகனா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே மோகனாவுமே உள்ளே வராங்க. மோகனா, எனக்கு இன்னைக்கு என்னன்னு தெரியல, ரொம்பவே தப்பாகவும் கனவு வருது, கொஞ்சம் தண்ணி கொண்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கிட்ட சொல்லவும் உடனே மோகனாவும் சரிங்கத்த இந்த வரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மோகனாவுமே கிளம்பிடுறாங்க. மோகனா கிளம்புனதும் இங்கே அப்பத்தாவுமே உக்காந்துக்கிட்டு, சாமி கடவுளே, இங்கே தமிழ் செல்விக்கும் சேதுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது, அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு விரிசலுமே நடந்துடக்கூடாது, அதுக்காக தான் இவ்வளோ நாளாக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் தமிழ்ச்செல்வி மனசு மாதிரி கோர்ட்டில் இந்த கேஸையே வாபஸ் வாங்கியிருக்கா. இங்கே சேது கூட சேர்ந்து வாழ்கிற வரையும் எனக்கு இன்னும் பதட்டமாக தான் இருக்கும். ஏன்னா தமிழ்ச்செல்வி இப்போ அங்கே கோர்ட்டில் வாபஸ் வாங்கிட்டா, அதுவும் இல்லாமல் தமிழ்ச்செல்விக்கு சேது மேலே இருந்த கோவம் போயிடுச்சா என்னன்னு சொல்லிட்டு நம்ம க கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரியுமே அப்பத்தா உக்காந்துக்கிட்டு இருக்க, பேசாமல் நம்ம இந்த ரெண்டு குழந்தை இருக்கிற விஷயத்த நம்ம தமிழ்ச்செல்விக்கிட்டையும் சேதுக்கிட்டையுமே சொல்லிட்டா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருப்பாங்கல்ல அப்படின்ற மாதிரியுமே அப்பத்தாக்கு கொஞ்சம் ம மனசில் தோண்டிக்கிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் இங்கே தமிழ்ச்செல்வியுமே வீட்டில் உக்காந்துக்கிட்டு அங்கே எடுத்த முடிவு கரெக்டான முடிவா அப்படின்ற மாதிரியுமே அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்க, உடனே இங்கே காவியாவுமே வந்து, என்ன தமிழ் இங்கே உக்காந்துக்கிட்டு இருக்க, நீ எடுத்த முடிவில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம், நீ இப்படி ஒரு முடிவு எடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சி பார்க்கல, ஆனால் நீ கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்க. சேது மாமா உன் மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருக்காரு, உன்னை ரொம்பவே சந்தோஷமாகவும் பார்த்துப்பாரு, அவரோட மனசை காயப்படுத்தாமல் நீ கோர்ட்டில் சொன்ன வார்த்தை ரொம்பவே நல்லது தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நீ நீ இந்த முடிவு தான் எடுப்ப அப்படின்ற மாதிரியுமே தனம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போவுமே எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்துச்சு. ஆனால் அங்கே தனம் சொன்ன மாதிரி நீ கரெக்டான முடிவு எடுத்திருக்க, தமிழ் இதுக்கு மேலே நீயும் சேது மாமாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியுமே காவியா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே அப்பத்தாவுமே குறுகுறுன்னு உக்காந்துக்கிட்டு இருக்க, சேது சந்தோஷத்தில் குதிச்சுக்கிட்டு இருக்க, கருப்புக்கு தமிழ்ச்செல்வியும் மனசு மாறிட்டா அப்படின்ற கருப்புக்கு ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் வசந்தியும் செல்லப்பாண்டியும் தமிழ்ச்செல்வியும் சேதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்லேயுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே செல்லப்பாண்டியும் வசந்தி அங்கே தமிழ்ச்செல்வி இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதும் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா? தமிழ்ச்செல்வி எல்லா ஒரு விஷயத்தையும் எல்லா விஷயத்தையும் யோசிச்சு தான் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கா. இதுக்கு மேலே ரெண்டு மாப்பிள்ளையும் தமிழ்ச்செல்வியும் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே செல்லப்பாண்டி வசந்தி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே அப்பத்தாக்கு ரொம்பவே மாதிரியாக இருக்குன்னு தான் உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. மோகனா தண்ணி எடுத்துன்னு வந்து கொடுக்கறதுக்கு பார்க்குறாங்க. உடனே அப்பத்தா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டு இருக்காங்க. உடனே அத்தைன்னு சொல்லிட்டு அத்தை என்னாச்சு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இங்கே அப்பத்தா எழுற மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் ரொம்பவே பதட்டமாகவும் வெளியே வந்து சே சேதுக்கிட்ட வந்து சேது அங்கே அது அத்தை கீ கீழே விழுந்துட்டாங்க, வந்து பாரு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயுமே கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே சேது அப்பத்தாவை பார்த்துட்டு அப்பத்தா என்னாச்சு அப்பத்தா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே அப்பத்தாவே தூக்கிட்டு கார்லேயுமே ஏற்றி அங்கே ஹாஸ்பிட்டல்லையுமே கொண்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனதும் டாக்டர் என்னாச்சுன்னே தெரியல, அப்பத்தா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க, என்னாச்சுன்னு பாருங்க அப்படின்ற மாதிரியுமே டாக்டர்கிட்ட சேதுவுமே சொல்கிறாங்க. அங்கே டாக்டருமே செக் பண்ணிவிட்டு உள்ளேயுமே அப்பத்தாவை கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே மோகனாவுமே சேது அத்தைக்கு என்னாச்சுன்னே தெரியல, என்கிட்ட தான் தண்ணி கேட்டாங்க, நான் தண்ணி கொண்டு போகிறதுக்குள்ளே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டு இருக்காங்க, என்னாச்சுன்னே தெரியல, காலையில் காலையிலேருந்தே எனக்கு ரொம்ப மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமாகவும் வெளியே இங்கே சேதுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே அப்பத்தா மயக்கம் போட்ட விஷயம் இங்கே தமிழ் செல்விக்குமே தெரிய வருது. தமிழ் செல்விக்கு தெரிஞ்சதும் அங்கே கால் பண்ணி மோகனா கிட்டையுமே பேசுகிறாங்க. அது அம்மாச்சிக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரியுமே இங்கே மோகனா கிட்ட பேச உடனே இங்கே மோகனாவும் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்திருக்கு. இங்கே டாக்டர் இப்போ தான் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் ஆயிருக்காது தமிழ், நீ வீட்டிலே இரு, நாங்கள் பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க டாக்டருமே வந்து என்னாச்சு, இவங்க நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்களா, இது மாதிரி சாப்பிடாம இருந்தாங்கன்னா அவங்க உடம்பு கண்டிஷன் ரொம்பவே கிரிட்டிக்கலாக இருக்குது, அவங்க நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிடணும், டேப்லெட்லாம் கரெக்டாக எடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்ற மாதிரியுமே டாக்டர் வந்து இங்கே சேதுக்கிட்ட திட்டிக்கிட்டு இருக்காங்க. சேதுவும் அது டாக்டர் அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லா தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இங்கே மார்னிங்கில் தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டு இருந்தாங்களாம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சேது சொல்கிறாங்க. உடனே டாக்டரும் சரிப்பா எதை ஒன்று அவங்க இதுக்கு மேலே கரெக்டாக டைமுக்கு மாத்திரை எடுத்துகிட்டு கரெக்டாக சாப்பிட்றணும், அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டுறாங்க. உடனே இங்கே டாக்டர் அங்கே பேஷண்ட் பேச முடியுமா அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. உடனே டாக்டருமே சம்மதிச்சிடுறாங்க. உடனே சேதுவுமே உள்ளே போயிட்டு அப்பத்தா என்ன ஆச்சு அப்பத்தா, எதனா மாதிரியா இருக்குன்னா எல்லாம் யாருக்கிட்டனா சொல்ல வேண்டியது தானே, நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளே படுத்துட்டு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்பத்தா, ஏதோ நீங்கள் மயக்கம் போட்டு கீழே வந்ததை எங்கள் அம்மா பார்த்தாங்க, இல்லைனா என்ன ஆகிறது அப்படிங்கிற மாதிரியுமே எங்கள் அப்பத்தாவை திட்டிக்கிட்டு இருக்காங்க சேதுவும். சேது வந்து திட்டிக்கிட்டு இருக்கிறதா பார்த்தா அப்பத்தாவும், சேது எனக்கு ஒன்றும் இல்லைடா, இங்கே தமிழ்ச்செல்வி எடுத்த முடிவு நல்ல முடிவுடா, எனக்கு அதில் ரொம்பவே சந்தோஷம். அதுவும் இல்லாமல் நீங்கள் தமிழ்ச்செல்வி சொன்னதை நினச்சி ரெண்டு ஸ்வீட் சாப்பிட்டேன், அதுதான் எனக்கு ஒத்துக்கல போல், அதனால நான் மயக்கம் போட்டு கீழே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே எங்கள் சேதுவும், அப்பத்தா என்ன அப்பத்தா ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, அதெல்லாம் நீ கேட்காம ஸ்வீட் சாப்பிட்ருக்க, என்ன அப்பத்தா இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ உனக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்பத்தா, உன் மேலே நான் உயிரே வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சேதுவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே அப்பத்தாவும் சேது கையை பிடிச்சிக்கிட்டு, சேது நான் உங்களை ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு நான் சந்தோஷமாக கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கணும், அதுவும் இல்லாமல் உன்னோட குழந்தைய என் கையில் வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கணும், அது மாதிரி எனக்கு ரொம்ப நாள் ஆசை, எனக்கு இந்த ரொம்ப நாள் ஆசை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்றது தான், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்க, அதே மாதிரி உங்களோட குழந்தைய நான் பார்த்துட்டேன்னா எனக்கு அதுவே போதும். ஏன்னா ராஜாங்கமும் அதனை அதை தான் அவனுமே யோசிச்சுக்கிட்டு இருக்கான், ஆனால் வெளியே யாருக்கிட்டையுமே சொல்லாமல் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா அவங்க மேலே ரெண்டு பேரும் மேலேயுமே பயங்கர பாசமாக இருக்கான் ராஜாங்கம். ஆனால் அவனுக்கு எனக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா அவனுக்கு மனசே துடிச்சு போயிடும், ராஜாங்கம் எங்கே இருக்கான் அப்படிங்கிற மாதிரியுமே இங்கே அப்பத்தா கேட்க உடனே அப்பத்தாவும், அப்பத்தா தெரியல அப்பத்தா, நீ மயக்கம் போட்டு விழுந்த உடனே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியல, அதனால் உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே இங்கே அப்பத்தாவும், சேது இது இப்படியே இருக்கட்டும், நான் இது இது மாதிரி மயக்கம் போட்டு கீழே வந்ததெல்லாம் அங்கே ராசாங்கத்துக்கிட்ட நீ எதுவுமே சொல்லாத, அவங்ககிட்ட சொன்னேன்னா அவன் ரொம்பவே பதத்துப்பட்டுருவான் அப்படிங்கிற மாதிரியுமே எங்கள் அப்பத்தா வந்து சேதுக்கிட்ட சொல்லிட்டுறாங்க. சேதுவும் இதை யோசிச்சு, சரிங்க அப்பத்தா உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க சேதுவும். அதுக்கப்புறம் இங்கே மோகனாமே உள்ளே வந்து, அத்தை என்னாச்சு அத்தை, என்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல வேண்டியது தானே, உங்களுக்கு இது மாதிரி ஆகுதுன்னா என்கிட்ட சொல்லியிருந்தா நான் சேதுவை முன்னாடியே கூட்டிருப்பேன்ல, இப்படி பண்ணிட்டீங்களா பார்த்தா உங்கள் எனக்கு உங்கள் மேலே ரொம்பவே கோவமாக இருக்குது, நீங்கள் கரெக்டாக ட டைமுக்கு மாத்திரை எடுத்துக்கிட்டு தானே இருந்தீங்க, நீங்கள் எதுக்கு ஸ்வீட்டை சாப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரியுமே திட்டிக்கிட்டு இருக்காங்க மோகனாவும். ஏன்னா அப்பத்தாக்கு ஒன்றுனா இங்கே இருக்கிற மோகனா இங்கே சேதுன்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி இங்கே வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்பத்தா இது அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நல்லதை நினச்சிருக்கு, ஆனால் ஒருத்தர் கூட துரோகம் நினச்சதே கிடையாது. ஆனால் அப்பத்தா அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா திருந்தி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கள் சா சாவித்திரியும் தாமரையும் எங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்பத்தா வந்து தமிழ்ச்செல்விக்கும் சேதுக்கும் சப்போர்ட் பண்ணால் எங்கள் அப்பத்தாவே சாபம் விட்டுட்டு போகிறவங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friend.